Lakshmipathi, Vellore. இன்றைக்கு பல சிறப்புகள் உள்ள அடக்கிய நாள். இன்றைக்கு இந்தியாவின் வைரம் என்று போற்றப்பட்ட கோபாலகிருஷ்ண கோகலேவினுடைய நினைவு நாள். சார், இவரெல்லாம் யாருக்கு சார் தெரியும்? திலகரே எங்கெல்லாம் மறந்து காந்தியே மறந்துட்டவங்க தானே சார் நம்ம அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கும் விழுது. ஆனாலும் நாம் நினைவுபடுத்தணுமில்ல, மரியாதை செலுத்தணுமில்ல. காந்திக்கு இவர் தான் சார் குரு, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே. மகாத்மாவினுடைய குரு யாருன்னு கேட்டால் கோபாலகிருஷ்ண கோகலே. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆன்மீகவாதி, அரசியல்வாதி, நேர்மையானவர், போராளி, ஆங்கில இலக்கியங்களிலே புலமைமிக்கவர், மகாத்மா காந்திக்கே வழிகாட்டியவர், மிக சிறந்த தேச தலைவர். இந்த இந்திய தேசிய விடுதலைக்காக அரும்பாடுபட்டு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த மகத்தான வீரர். இவருக்கு குருவாக இருந்தவர் ரானடே. ஆக இவர் ஒரு சொசைட்டி வச்சிருந்தார், ஒரு சங்கம், servants of the India society. இதன் மூலம் பல சமூக சேவைகள் செய்து இந்திய தேசத்தினுடைய இணையற்ற தலைவராக விளங்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. அவருடைய நினைவு நாளிலே மகாத்மாவை வணங்குவதைப் போல மகாத்மாவின் குருவையும் வணங்குவோம். நன்றி, வணக்கம்.